தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மீது தேர்தல் நடத்தும் அலுவலர் அளித்த புகாரின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் மீது தற்போது வழக்கு பதியப்பட்டுள்ளது. தேர்தல் அதிகாரி அளித்த புகாரின் அடிப்படையில் கோயம்பேடு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறி தேமுதிக அலுவலகத்தில் பேனர் வைத்ததாக புகார் அளிக்கப்பட்ட நிலையில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த காளிராஜ் மீது வழக்கு பதிவாகியுள்ளது. பிரேமலதா தனது பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக கட்சி அலுவலகத்தில் முன்னூறு பேருக்கு இலவச தையல் பயிற்சிக்கான டோக்கன்களை வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.